இதற்கு முன்பு கூட காஞ்சிபுரம் யாத்திரை வேறு வேறு சமயத்தில் வருவதற்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய தொண்டர்களோடு அம்மாவை இன்று தரிசனம் செய்வது பெரிய பாகியமாக நான் கருதுகின்றேன் காஞ்சிபுரம் எல்லோருக்கும் தெரியும் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு நகரம் இந்த நகரத்திற்கு எப்பொழுது வந்தாலும் கூட ஒரு சந்தோஷம் தான் இன்னைக்கு வந்தது ஒரு சிறப்பாக நடக்கிறதுதான் சரிங்க அண்ணா இதை நான் எப்படியும் பாக்கலீங்கன்னா நம்ம நைனார் அண்ணன் இருக்காங்க அண்ணன்கிட்ட பேசுங்க கூட்டணியை பத்தி கட்சியை பத்தி என்னுடைய கருத்துக்கள் கட்சியுடைய கருத்துக்கள் நான் தொடர்ந்து பேசிட்டேங்கண்ணா நிறைய நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன் நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெய்தீப் கண்கர் அவர்கள் நேற்று இரவு ராஜினாமா செஞ்சுருக்கிறாங்க அவங்களுடைய உடல்நிலை காரணமாக காட்டி ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க நமக்கு தெரியும் மார்ச் மாதத்துல எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அந்த நாட்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையில நம்முடைய துணை ஜனாதிபதி அவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க நாட்டிற்காக சிறப்பா சேவை பண்ணாங்க அதற்கு முன்பு வெஸ்ட் பெங்காலினுடைய ஆளுநராக இருந்தாங்க நேற்று இரவு தன்னுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய பதவியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க அவர் நன்றாக இருக்க வேண்டும் உடல்நிலை சரியாகி அவருடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ் இருந்து மகளிரணி வந்து ஆட்டோ அவருக்கு சட்டம் ஐயா மொழி சொல்லுங்க மக்கள் நீதி மையத்துல இருந்து மகளிரணி வந்து நிர்வாகி போறாங்க ஆட்டோல அந்த ஆட்டோ ஓட்டல அடிச்சுட்டாங்க வழக்கு பதிவு அவரை மட்டும் கைது பண்ணிட்டாங்க ஆனா ஒரு பெண் பொது இடத்துல செருப்பாடு அடிச்சுக்கிட்டாங்க

ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது நண்பர்கள் நீங்களும் கேட்கறீங்க எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம அது பெண்ணாக இருந்தாலும் ஆளாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை ஆட்டோ ஓட்டுநர் அவங்கள கூட்டிட்டு தான் போனாங்க அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துகிட்டாங்க அவங்க மக்கள் நீதி மையம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக ஓட்டுநரை கைது செய்திருக்கிறாங்க அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு இருந்து பேசிட்டு காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் காரணம் ஒரு பக்கம் கோபத்தை ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க அதுபோல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும் எப்பொழுதுமே பாரதிய கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவில் மண்டல அளவில் ஒன்றிய அளவில் எல்லாமே ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிவிட்டு கட்சியை பொறுத்தவரை இருக்கு இரண்டு பண்ணிட்டாங்க நம்ம இந்த முறை தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம் அதனால எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும் புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்க தொண்டர்களாகத்தான் இது பி பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்திதான் தொண்டர்கள் பணி செய்யறாங்க ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வோம் அதிமுகவும் பாஜகவும் மாதிரி இருக்கு என்ன பேச்சு சொல்லணும் அதனால சொல்ல முடியாது சொல்லுங்க மாற்று கருத்தும் இல்லை இன்னைக்கு பாருங்க திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறான் அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தொன்பட ஆரம்பித்திருக்கிறது ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க எட்டு மாதம் இருக்கு திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுடைய தேர்தல் வரலாற்றுல ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும் காரணம் களத்துல தெல்ல தெளிவா தெரியுது பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும் எல்லாத்திலையும் கோட்ட விட்டுருக்கிறாங்க